அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நவீன விவசாயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா Malaivembu maram தோட்டத்தில் வச்சுருக்காங்க. சுமார் ஒரு ஒரு பத்து ஏக்கர்கிட்ட வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு ஆறு இடைவெளியில் வச்சுருக்காங்க. ஆறுக்கு ஆறு இடைவெளியில் வச்சிங்கன்னா ஆயிரத்தி அறநூறு கன்று ஒரு ஏக்கருக்கு வைத்திருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மலைவேம்பு மரம் பற்றி போட்டிருக்கோம், செம்மரம் பற்றி போட்டிருக்கோம், அகர் மரத்தை பற்றி போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் புரியும், ஃபுல்லாக புரியும் வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா மலைவேம்பு மரம் இது இது வச்சு ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஓரளவுக்கு சுற்றளவு கிடச்சிருக்கா பாருங்கள். எந்த மரத்துலையும் இது மாதிரி ஒரு சுற்றளவு ஒரு பத்து பதினஞ்சு அடி உயரம் வரையும் போயிருக்கு பாருங்கள். கரெக்டாக ஒரு ரெண்டரை வருஷம் தான் ஆகுது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ச சந்தன மரம் போட்டிருக்கோம். ஆறு ஆறுக்கு ஆறு இடைவெளி மலைவேம்பு, நடுவில் சந்தன கன்று. ஏன் சந்தன கன்று போட்டிருக்கோம்னா இன்னும் ரெண்டு வருஷத்தில் மலைவேம்பு மரம் வெட்டிடுவோம். அதனால நம்ம அடுத்த வர அடுத்த ஒரு இன்கமுக்கு அப்போ போய் போட முடியாதனால ஆனால் நடுவில் சந்தன கன்று போட்டிருக்கோம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, கீழே பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை போட்டிருக்கோம். ஏன்னா சந்தனத்துக்கு பக்கத்தில் சார்பு கன்று கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா அதுக்கு வந்து தானாக எடுத்துக்க சக்தி இல்லை, ச கீழேருந்து தானாக எடுத்துக்காது சக்தியை. பக்கத்தில் என்னென்ன கன்று இருக்கோ அதுலேருந்து மூலமாக தான் நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையுமே இது எடுத்துக்கும். அதனால தான் நம்ம சந்தன கன்று போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக போட்டிருக்கோம். அங்கே அகத்திக்கீரை பக்கத்துலேயே இருக்குது. இது போட்டு ஒரு ஒரு வருஷம் ஒன்றே கால் வருஷம் ஆகுங்க. பாதி கன்று இப்போ தான் கொஞ்சம் போட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி இருக்குது. கரெக்டாக ஒன்றே கால் வருஷம் ஒன்றரை வருஷம் ஆக போகுது. இது மலையும் வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. கொஞ்சம் இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பாக கீழே ஏதாச்சும் கீரை வகைகள் போடணும், அது இல்லாட்டி அகத்திக்கீரை போடணும். நம்ம அகத்திக்கீரையும் போட்டிருக்கோம், பொன்னாங்கண்ணி கீரையுமே போட்டிருக்கோம். நம்ம அந்த பாலி பேக்லேயே பொன்னாங்கண்ணி கீரையோடு கொடுக்குறோம் போட்டு. அதனால நீங்கள் வச்சா அது பாட்டு படர்ந்துக்குங்க. ஒரு கீரை வச்சா போதும். பார்த்தீங்கன்னா தெரியும், காடை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மலைவேம்பு தான். இதை பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் கழித்து வெட்டலாம், இல்லை ஏழு வருஷம் கழித்து வெட்டலாம், பத்து வருஷம் கழிச்சுமே வெட்டலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா ப நம்மளுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் வெட்டி விற்கலாம் நாலு வருஷத்தில். வேறு மிச்சம் இப்போ சந்தனமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இப்போ பதினஞ்சு வருஷம் ஆனால் தான் வெட்ட முடியும். அதுவும் கவர்மெண்ட் பர்மிஷன் வேணும். இதுக்கு கவர்மெண்ட் பர்மிஷன் ரொம்ப தேவையில்லை, யாரும் பிடிக்க மாட்டாங்க. சந்தனத்தை குறிப்பிடும் போது இதுக்கு பர்மிஷன் தேவையில்லை. ஸ்ட்ரைட்டாக பேப்பர் இண்டஸ்ட்ரிக்கு நிறையா பேர் கேட்டிருக்காங்க இப்போயே. அதே மாதிரி பிளைவுட் இண்டஸ்ட்ரி வந்து அவங்களே தானாக வந்து கேட்டிருக்காங்க, எங்களுக்கு நாலு வருஷத்தில் வெட்டி கொடுங்க, இல்லை ஏழு வருஷத்தில் வெட்டி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு நாலு வருஷத்தில் ஒரு கட்டிங் நம்ம பண்ண போகிறோம். நாலு வருஷத்தில் கட்டிங் பண்ணுறா நம்மளுக்கு அதுலேருந்து பாதி இன்கம் கிடைக்கும். நாலு வருஷத்தில் வெட்டினா ஒரு டன் வந்து ஏழாயிரம் வரையும் கிடைக்கிது. அப்போனா அறநூறு அறநூறு மரத்தை வச்சு வெட்டுறோம். அறநூறு இன்ட்டு ஏழாயிரத்தை போட்டுக்கோங்க, அது என்ன வருதுன்னு பாருங்கள். அடுத்து ஏழாவது வருஷத்தில் மிச்சம் ஒரு முந்நூறு மரத்தை வெட்ட போகிறோம். அந்த முந்நூறு மரம் வந்து ஒரு மரமே எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரையும் போகும். அந்தளவுக்கு சுற்றளவு நிறையா கிடச்சிருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அப்படி வெட்ட போகிறோம். மிச்சம் முந்நூறு மரத்தை ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு வெட்டலாம்னு ஒரு பிளானில் இருக்கிறோம். ஏன்னா மொத்தமாக வெட்ட முடியாதனால நம்ம அப்படி பண்ணுறோம். சந்தனம் நடுவில் இருக்குது. அடுத்து சந்தனம் அடு அது வரும்போது நம்ம அதையும் வெட்டி நம்ம கவர்மெண்ட் பர்மிஷன் வந்து அதெல்லாம் வாங்கிட்டோம். என்ன பண்ணோம்னா ஸ்ட்ரைட்டாக விஏஓட்ட போனோம், வைக்கிறதுக்கு வச்சு அப்புறம் போனோம். இது மாதிரி டிஸ்கஸ் பண்ணோம், நாங்கள் வைக்க போகிறோங்க, நடுவில் சந்தனம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வச்சுட்டு வந்து இங்கே சொல்லிடுங்க, நான் வந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு அடங்கல் என்ட்ரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதே மாதிரி அது பட்டா நிலத்தெல்லாம் வைக்கணும்னு சொன்னாங்க. பட்டா நிலத்தில் வச்சுட்டு அவங்க விஏஓட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம், வச்சுட்டோம் சார்னு. அவங்க ஒன் வீக்கில் வந்தாங்க, பார்த்தாங்க. அவங்க போய் அப்புறம் அடங்கல்ல ஏற்றிக்கிட்டாங்க. எந்த ஒரு காசும் வாங்கலை நம்மக்கிட்ட. அது மாதிரி தாங்க நீங்கள் வச்சுட்டு ஒரு உங்கள் நியரஸ்ட் விஏஓட்ட பர்மிஷன் வாங்கணும், அவ்வளோதான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி ஃபாரஸ்ட்டு ஆஃபீஸில் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வாங்கலாம்னு இருக்கோம். அங்கே ஒன்றும் சும்மா பதிவு பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. மழையும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இது வந்திருக்கு. நல்லா ஆறுக்கு ஆறு இடைவெளியில் போட்டிருக்காங்க. இல்லாட்டி எட்டுக்கு எட்டு கூட போடலாங்க. ஆறுக்கு ஆறுனா ஆயிரத்தி இரநூறு கன்று வரையுமே வரும். மலைவேம்பு பார்த்திங்கன்னா plywood industry, paper industry, cool பேப்பரை கூலாக அரைச்சி அது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நிறையா இதோட மூலிகை தன்மை நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அது மெடிசன் பர்பஸுக்கு நிறையா யூஸ் ஆகுது. நிறையா மரம் நல்லா இப்போ நல்லா சுற்றி வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் சந்தனம் வச்சுருக்கோம். ஏன்னா சந்தனம் ரொம்ப வெயிலையும் வைக்கக்கூடாது, ரொம்ப நிழல்லையும் வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு இது மாதிரி இருக்கும்னு வச்சுருக்குறோம். கீழே போனாங்க நீ கீரைகள். இது ஃபுல்லாகவே ட்ரிப்பு போட்டிருக்கோங்க. ஏன்னா பத்தாயிரம் மரம் தினமும் வாய்க்கால் பாசனம்லாம் பண்ண முடியாதுங்க. அதனால் ஃபுல்லாகவே ட்ரிப்பு போட்டிருக்கோம். ஒவ்வொரு மரத்துக்குமே ஒவ்வொரு ட்ரிப்பு போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஃபுல்லாக போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போலாம் உரம் வச்சுருக்கோம். அது வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எரு, குப்பை, வேறு ஏதாச்சும் மண்புழு உரம் அந்த மாதிரி கிடச்சா நாங்கள் ஃபுல்லாக வச்சு விடுவோம். அதே மாதிரி கம்பெனி உரத்துலையும் பயன்படுத்துகிறோம். இல்லை பூச்சி தாக்கம் அந்த அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லைங்க. அதே மாதிரி கவாத்து கொஞ்சம் அது முக்கியங்க. கவாத்து ஒரு பத்து பதினஞ்சு அடி வரையுமே நாங்கள் சைடில் எல்லாம் பிரான்ச்சஸ்லாம் இழுத்து உடச்சி விடுவோம். அதுக்கு மேலே போக போக அதே பழுத்து கொட்டிடுதுங்க கீழே. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே கொட்டி கிடக்கு பாருங்கள், அதே பழுத்து கொட்டிடுச்சு. அதனால் கவாத்து கொஞ்சம் முக்கியம். மரம் நேராக போகணும். அதே மாதிரி இதோட தாவரவியல் பேர் பார்த்தீங்கன்னா மெலியா டூபியான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதில் நிறையா டூப்ளிகேட் இருக்குங்க. அதனால் நல்ல கன்றாக தேர்வு செய்து வாங்குங்க. ஏன்னா கன்று இந்த கன்று அஞ்சு ரூபாய்க்கு இருக்குது, முப்பது ரூபாய்க்கு இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. ஏன் அஞ்சு ரூபாய்க்கு உள்ள கன்றை ஃபஸ்ட்டு வாங்காதீங்க. முதல்ல அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறான்னா அது டூப்ளிகேட்னு அர்த்தங்க. ஏன்னா கன்று பார்த்தீங்கன்னா நல்ல கன்றுனா கண்டிப்பாக குவால் குவாலிட்டி குவாலிட்டி பொறுத்தா ரேட் வச்சுருப்பான். அதனால் கண்டிப்பாக கன்று ஒரு முப்பது ரூபா இருக்கும், இல்லைன்னா ஐம்பது ரூபா இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம் ஈஸியாக. ஏன்னா இப்போ எப்படி கிரேட் வச்சு பண்ணுறாங்கன்னா, நல்லா முதிர்ந்த மரத்துலேருந்து விதையை எடுத்து நம்ம பண்ணணுங்க. பாதி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சும்மா சின்ன வயசு மரத்துலேயே அந்த விதையை எடுத்து பண்ணுறாங்க அவங்க வணிக நோக்கத்தில். அதனால நம்மளுக்கு தரமாக கிடைக்கிறது இல்லை. அந்த மரத்தெல்லாம் வச்சிங்கன்னா ஒடிஞ்சு விழுந்துடும், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது மரம். பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒடியும் நிறையா. அது மாதிரி நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மலை மரம் நம்ம வளர்ப்பை பற்றி நிறையா சொல்லியிருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஏன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷனுமே சொல்லியிருக்கேன். ஒரு டன் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போதுங்க நாலு வருஷத்தில். அதே ஏழு வருஷம் எட்டு வருஷம் நல்லா ஒரு மரம் நல்லா பெரு பெருத்து சுற்றல் நிறையா கிடச்சிச்சின்னா மரம் வந்து ஒரு மரமே ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரையுமே போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. அது மாதிரி சொல்லியிருக்காங்க எங்கள் எங்கள் இண்டஸ்ட்ரியில் மேட்ச் இந்த தீப்பெட்டி தொழிற்சாலையில் கேட்டிருக்காங்க. அப்புறம் ப்ளைவுட் இண்டஸ்ட்ரியிலுமே நாங்கள் கேட்டிருந்தோம். அவங்க அவங்களும் தானாக வந்து பண்ணல பண்ணலாம் நாங்கள் வெட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏழு வருஷத்தில். அதனால் நாங்கள் பாதி பாதியாக கட் பண்ணி கொடுக்கலாம்னு ஒரு முடிவில் இருக்கோம். அதே மாதிரி சந்தன மரம் வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஸ்மால் க்ரோயிங் பிளான்ட்டுங்க, ஸ்லோ க்ரோயிங் பிளான்ட்டுங்க. அது சந்தன மரம் வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சார்பு மரம் இருக்கணும். அது பக்கத்தில் கீரை போட்டிருந்தாலும் ஓகே தான். நாங்கள் அகத்திக்கீரை ஃபுல்லாக போட்டிருக்கோம். இது வந்து ஸ்லோ க்ரோயிங் பிளான்ட்டு. இது வச்சு ஒன்றரை வருஷத்தில் இப்போ தாங்க வருது. இதே மலை வேம்புனா பார்த்தீங்கன்னா அங்கிட்ட ஆறு மாதம் கன்றுலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் இதை விட அஞ்சு அடி ஆறு அடிக்கு மேலே போயிருச்சு. இது இப்போ தான் கம்மியாகவே வருது. பாதி இடத்துல வராமலேயும் போயிருக்கு. நீங்கள் கன்று தேர்வு செய்யும் போது கண்டிப்பாக ஒரு ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கிட்ட வாங்கணுங்க. சந்தனம் அது கம்மியாக வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக போயிருங்க. அதனால் அதை பார்த்து கொஞ்சம் தேர்வு செஞ்சு வாங்குங்க. இதுக்கு நடுவுலையும் போடலாம், இல்லை தனியாக கூட ஒரு ஏக்கர் கணக்கில் நீங்கள் போடலாம். மலைவேம்பு மரம் நம்மளுக்கு நிறைய யூஸ்ஃபுல் ஆகுதுங்க. ஏன்னா ஒரு நாலு வருஷத்தில் எந்த மரத்தையும் நீங்கள் வெட்டி விற்க முடியாது. விற்றாலுமே அந்தளவுக்கு இன்கம் கிடைக்காதுங்க. அதனால தான் நம்ம மலைவேம்பு மரத்தை மெயினாக சூஸ் பண்ணோம். அதே மாதிரி அந்த கடைசியில் நம்ம குமிழ் தேக்கு போட்டிருக்கோம். அது பார்த்திங்கன்னா கட்டு மரத்துக்கு இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது. அதையுமே நாங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம். அங்கிட்டு மா மாங்கன்று இருக்குது, அதை கொஞ்சம் அடர் நடை நடைமுறையில் நம்ம அது கொஞ்சம் போட்டிருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இந்த மாதிரி நல்லா சுற்றல் கிடச்சிருச்சு.
ரெண்டு வருஷம் வளர்ச்சி என்னாலேயும் நம்ப முடியலங்க. நாங்கள் ரெண்டு வருஷம் முன்னாடி வரணும் வச்சுட்டு போனது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பெருக்க கடை அடைஞ்சிருக்கு. சில இடத்துல கொஞ்சம் ட்ரிப்பு ஒழுங்காக இல்லைனால கொஞ்சம் மரம் நிறைய பெருக்காமல் இருக்குது. அதையும் கொஞ்சம் கிளியர் பண்ணி தான் இருக்காங்க. நாங்கள் வச்சு கொடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஏதாச்சும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மை காட்டுங்க, அது மாதிரி காட்டுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் மெயினாக எடுத்தேன். ஏன்னா நம்ம நம்ம நேரில் வந்து தான் எல்லாரையும் பார்க்க சொல்லியிருக்கோம். ஃபோன் பண்ணி நிறையா பேர் கேட்டிருக்காங்க. நாங்கள் அட்ரஸ் கொடுத்து போய் பார்த்துட்டு வாங்க, அந்த விவசாயிகளை சந்திச்சு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு கிடைக்கும், அது மாதிரி இன்ஃபர்மேஷன் நிறையா கிடைக்கும். நம்ம ஃபோன்லேயே சொல்லிவிட்டு நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் பாதி பேர் கேட்டாங்க வர முடியாது அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஃபுல்லாக போட்டிருக்கோங்க. பத்து பத்து ஏக்கர் ஃபுல்லாகவே போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான உரம், அதே மாதிரி இப்போ பூச்சி மருந்து ஏதாச்சும் பூச்சி அடிச்சிச்சுன்னா பூச்சி ரொம்ப அடிக்கலை, அதுவுமே நம்மளே கொடுத்துக்கிருக்கிறோம். இது மாதிரி நம்மளுக்கும் நீங்களும் உங்கள் தோட்டத்தில் மலைவேம்பு மரம் நீங்கள் பயிர் செய்யணும் அப்படின்னு விரும்புகிறவங்க கீழே கொடுக்கப்பட்ட நம்பரை நீங்கள் ப கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து மலைவேம்பு கன்று நம்ம ஏக்கர் கணக்கில் இருந்தாலும் சரி, இல்லை சில்லறையாக ஐநூறு கன்று ஆயிரம் கன்னாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிருக்கிறோம். மலைவேம்பு கன்று நீங்கள் எங்கள்கிட்டருந்து எடுத்துக்கலாம். இல்லை வேறு நர்சரி, ஈஷா நர்சரி, நிறையா நர்சரி இருக்குங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே நிறையா குறைந்தபட்சம் நிறைய நர்சரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்று நல்லா தேர்வு செஞ்சு நல்லா ஹைட்டான கன்றாக வாங்குங்க. மலைவேம்புமே நம்ம ஒரு ஒரு அடி கன்றாக கொடுத்துருந்தோம். அது மாதிரி கொஞ்சம் தேர்வு செஞ்சு வா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இது மாதிரி மரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்து மரம் கிடைக்காம நிறையா பேர் தேடிக்கு இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த மரம் வேணும்னு நிறையா பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி யூஸ்.